சுவாமி விவேகானந்தா அரசு நிதி உதவி நுழைவாயில் மற்றும் சத்துணவு சமையலறை 15 லட்சம் மதிப்பிலான கட்டிடங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பவானி பூக்கடை பிரிவில் ஸ்ரீ சுவாமி விவேகானந்தா அரசு நிதி உதவி துவக்கப்பள்ளி 15 லட்சம் மதிப்பு புதிய நுழைவாயில் மற்றும் சத்துணவு சமையலறை ஆகியவைகள் முன்னாள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினருமான KC Karuppannan பள்ளியில் புதிய கட்டடங்களை திறந்து வைத்தார். நகரமன்ற தலைவி சிந்துரி இளங்கோவன் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக நகரமன்ற உறுப்பினர்கள், மாணவ மாணவியின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு அவர்களை பள்ளி குழு தலைவர் நடராஜன், பள்ளி செயலாளர் தியாகராஜன் வரவேற்று முன்னிலை வகித்தனர். பள்ளி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கலை நிகழ்ச்சி போட்டி போன்றவைகள் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டன.